இது பார்த்தா என்னன்னு தெரியுதாங்க? காலில் வந்து நம்ம பித்த வெடிப்பு தேய்க்கிறதுங்க. மண்ணுலால் செய்யப்பட்டது. நம்ம பிளாஸ்டிக்கில் பார்த்துருக்கோம் இந்த மாதிரி பித்த வெடிப்புலாம் க்ளீன் பண்ணுறது மண்ணுங்க. அருமையாக இருக்குல்லங்க. அதே மாதிரி குட்டி குட்டியாக செராமிக்கில் குட்டி குட்டி குடங்க, குட்டி குட்டி கிண்ணுங்க, செராமிக் ஐட்டம் ஒரு கடையில் பார்த்தேன், நல்லா இருந்தது. சரி உங்களுக்கு அப்படியே காட்டுவோன்னுட்டு. அதே மாதிரி பிக் பேங்க் சொல்லுவாங்க இல்லையா, இந்த பிக் பேங்க் வந்து ஆக்சுவலாக எனக்கு கிடைக்கவே இல்லை. நான் பிளாஸ்டிக்கில் அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இங்கே பாருங்கள், செராமிக்கில் எவ்வளோ அழகழகாக இருக்குது பார்த்தீங்களா. ஆமையிலும் இருக்குது பாருங்கள். எல்லாமே வந்து உங்களுக்கு உண்டியல் தான், அழகாக போட்டுக்கிறதுக்கு. செராமிக் ஐட்டம் தான் ஃபுல்லாக அந்த கடையில் இருந்துச்சு. அதே மாதிரி குட்டியாக நம்ம வந்து மெழுகுவர்த்தி ஏற்றுறது, ஊதுபத்தி ஏற்றுறது, குட்டி குட்டி கிண்ணங்க எல்லாமே செராமிக் ஐட்டம் பார்க்க நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி இந்த மாதிரி ஸ்டாண்டு போட்ட விளக்கும் உங்களுக்கு கைப்பிடியோடு இருந்துச்சு பாருங்கள். இந்த மாதிரி குட்டி குட்டி குடம், இது வந்து டெரக்கோட்டாவில் குட்டியாக மினியேச்சர். நம்ம ஏதாவது வந்து நவராத்திரிக்கு வைக்கிறதா இருந்தால் அழகாக மினியேச்சருக்கெலாம் நம்ம இதை வைக்கலாம். அதே நிறைய செராமிக் மாடல் வடை சட்டி கைப்பிடியோடு ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க.